ஆளுநரை நீக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையில விஜய் அவர்கள் உறுதியாக இருப்பாரா அப்படின்றது கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய் சொன்ன உடனே வந்து யார் யாரெல்லாம் கொந்தளிச்சாங்க, கடிதத்தை கொடுக்கிறாரோ அதே ஆளுநர் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி முதுகில் குத்தி விட்டார். தன்னுடைய சுய ரூபத்தை ஆரிய புத்தியை காட்டி விட்டார் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆளுநர் ரவி கிட்ட விஜய் அவர்கள் கொடுத்த அந்த கடிதத்துல விஜய் தானே இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஒன்றிய அரசு மேல நம்மளுக்கு டவுட் வருது. என்ன டவுட்டு? இது வரைக்கும் எத்தனையோ பாலியல் வழக்குகள் நடந்திருக்கு எல்லா இடங்கள்லயும், அது எப்படி இந்த வழக்கு மட்டும் ஓப்பன் ஆச்சு பிளாக் ஆகாம? அவங்க சொல்றாங்க கோடிங் மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னு. அது ஏன் இந்த வழக்குல மட்டும் கோடிங் மிஸ்டேக் ஆகுது? சென்னை கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய நிர்வாகி தான் இந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. அதையுமே நம்மளுடைய ட்ரைப் சேனலுடைய கரிகாலன் அவர்கள் யார் அந்த ஒரிஜினல் ஞானசேகரன் அப்படின்றத நேரடியா போய் வீடியோவே எடுத்து போட்டாரு. அப்ப அந்த அவங்க பரப்புன BJP பரப்புன நோட்டீஸும் பொய்யாயிருச்சா?
ஆமா.
இந்த போஸ்டரில் டி ஞானசேகர் என்கின்ற பெயர் இடம்பெற்றுள்ளது. இதை அதிமுகவினரும் பாஜகவினரும் தொடர்ச்சியாக பரப்பி வருகிறார்கள்.
இதை யாரெல்லாம் போய் ஆளுநரப்ப பார்ப்பாங்க? BJP யை தான் பார்ப்பாங்க. BJP யினர் தான். நீங்க பாருங்க, விஜய் அவர்கள் போய் பார்த்த பின்னாடி போய் Annamalai போய் பார்க்கிறாரு, Annamalai பார்த்த பின்னாடி தேசிய மகளிர் ஆணையம் போய் பார்க்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு பிளான் தான். ஏன் இந்த பிளான் சொல்றேன் அப்படின்னா,
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான ஊடக ஆளுமை திரு யாசிர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்,
குறிப்பா நேற்று பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் விஜய் சந்திப்புங்கிறது பெரிய பேசும் பொருளாகி விவாதமாகி ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா Bussy Anand கைது லெவலுக்கு போயிருச்சு. கைதுங்கிறது சரியா ஒரு ஜனநாயக நாட்டுல அந்த ஒரு துண்டு சீட்டு கொடுக்கறது இயல்பு தானே? அதையும் மீறி அரசு செயல்பட்டு இயல்பான கேள்வி நடத்த செய்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
இது என்பது நோட்டீஸ் கொடுத்ததற்காக கிடையாது. பொதுவாக வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட்லயே நம்ம போறோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து விளம்பர நோட்டீஸ் கொடுப்பாங்க, அரசியல் ரீதியாகவும் கொடுப்பாங்க. ஒரு தனிநபரோ அல்லது இரு நபர்கள் சேர்ந்தோ அல்லது ஒரு ஐந்துக்கு குறைவான நபர்கள் சேர்ந்து நோட்டீஸ் கொடுப்பது என்பது வயலன்ஸ் கிடையாது. ஆனா நேற்றைக்கு நடந்த விவகாரம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள்ள போய் ஆஹ் நோட்டீஸ் வந்து விநியோகம் பண்றாங்க. பொதுவாகவே இப்படியான நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒன்று கூடும் போது அது போராட்டமாகவோ ஆர்ப்பாட்டமாகவோ அப்படிதான் கருதப்படும். அதுக்கு வந்து போலீஸ் அனுமதி வாங்கணும். நம்ம மொத்தமா நூறு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரிக்கு முன்னாடி, அதுவும் தனியார் பெண்கள் கல்லூரிக்கு முன்னாடி போய் அசம்பிள் ஆயிட்டு நோட்டீஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது வயலன்ஸ்ல தான் போய் முடியும். ஏன்னா தனிப்பட்ட நபர்கள் நோட்டீஸ் கொடுத்தது மாதிரியும் போலீஸ் அவர்களை கைது பண்ணி சிறையில் எடுத்த மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மை அது கிடையாது.
போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில கொடுத்தவங்க எல்லாம் வார்னிங் தான் பண்ணிருக்கிறாங்க. எங்க கைது நடக்குது அப்படின்னா, பூக்கடைக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பெண்கள் கல்லூரியில நூறுக்கும் மேற்பட்டவர்கள் திரண்டு நோட்டீஸ் கொடுக்கும் போதுதான் அதை வந்து காவல்துறை எச்சரித்து கைது பண்றாங்க.
ம்.
பலருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கைது அப்படின்னோடனே இந்த போலீஸ் வந்து கைது பண்ணி பதினாலு நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க, மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டிட்டு போய் ஜெயில அடைப்பாங்கல்ல, அந்த கைது நினைக்கிறாங்க. இது அடிப்படையிலே வந்து ஒரு சாதாரண கைது, இது கைதுன்னு கூட சொல்லக்கூடாது. போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ காவல்துறையிட்ட அனுமதி வாங்காம பண்ணோம் அப்படின்னா அந்த கூட்டத்தை வந்து ஒரு பேருந்துக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு மண்டபத்துல அடைச்சு வைப்பாங்க. அது வந்து காலையில கைது பண்ணாங்கன்னா மதிய உணவு வந்து ஏற்பாடு பண்ணப்படும், அவங்களுக்கு தண்ணி வசதி கொடுப்பாங்க, சாயந்தரம் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட கைது தான் இந்த கைது. ஈவினிங் போலதான் கைது என்பது நடக்கிறது. அப்ப ஈவினிங் கைது நடந்து மண்டபத்துக்குள்ள தவெக தொண்டர்களை அடைச்சு வைக்கிறாங்க. இந்த புஸ்ஸி என்பவர் என்ன பண்றாரு அப்படின்னா, விஜயை போய் பார்த்துட்டு விஜயை பார்த்துட்டு கையோட அரெஸ்ட் ஆனாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மண்டபத்துக்கு வர்றாரு. வந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணிருக்கணும், அந்த தொண்டர்களை வந்து சந்திச்சு பேசி கவலைப்படாதீங்க, சாயந்தரம் உங்களை காவல்துறை விட்டுருவாங்க அப்படின்ற நம்பிக்கைக்குரிய வார்த்தையை சொல்லியிருக்கணும். ஆனா புஸ்ஸி ஆனந்துக்கே இது முதல முதல் கைதாக தான் இதை பாக்குறாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் என்னன்னு தெரியல. இவர் என்ன பண்றாருன்னா உள்ள பூந்துடுறாரு.
ம்.
மண்டபத்துக்குள்ள பூந்தோடனே அப்புறம் காவல்துறை எப்படி புஸ்ஸி ஆனந்த வெளியிடுவாங்க? ஏன்னா நம்மளுக்கே தெரியும், நானே கூட அரெஸ்ட் ஆயிருக்கேன், மண்டபத்துல அடைக்கப்பட்டிருக்கேன். காவல்துறை வந்து என்னுடைய பெயர், என்னுடைய அட்ரஸ், என்னுடைய தகப்பனார் பெயர், என்னுடைய போன் நம்பர் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டு கணக்கெடுத்த பிறகுதான் அனுப்பி வைப்பாங்க. எல்லோருக்குமே அந்த கணக்கெடுப்பு எடுக்கப்படும். இப்ப புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு பெரும் படையே உள்ள போய் மண்டபத்துக்குள்ள போனா கணக்கெடுப்புக்குள்ள போந்துராதா? அப்ப புஸ்ஸி ஆனந்தை மட்டும் வெளியே விடுங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட சேர்ந்து நிறைய பேர் போயிருவாங்கல்ல. அப்ப போராட்டம் பண்ணவங்க யாரு, கைது பண்ணதற்கு மேலிடத்துல அரசு டிஜிபி எல்லாம் வந்து கணக்கு கொடுக்கணும் அப்படின்ற பிரச்சனை வரும்ன்றக்காண்டிதான் புஸ்ஸி ஆனந்தே விடல போலீஸ். அது புஸ்ஸி ஆனந்துக்கே தெரியும்.
ஓ.
ஆனா இந்த மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, இது மிக பிரம்மாண்டமான கைது போலவும் அதை பதினாலு நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, ஜெயிலுக்கு போறாங்க, புழல் சிறையில் அடைக்க போறாங்கன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பில்டப்ப பண்றாங்க. விஜய் கூட தன்னுடைய அறிக்கையில அப்படிதான் பில்டப் கொடுக்குறாரு. ஜனநாயக நாட்டுல நோட்டீஸ் கொடுக்க அனுமதி இல்லையான்னு, தாராளமா நோட்டீஸ் கொடுக்கலாம்.
ம், ம். ம்.
அது ஏன் குழுவாக இவ்வளவு பேர் சேர்ந்து பொதுமக்களுக்கு வந்து நியூசன்ஸ் பண்றீங்க? பப்ளிக் நியூசன்ஸ் தானே இது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாடியே காவல்துறை அனுமதி வாங்கணுமா வேணாமா? இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் என்ன, மதுரையில ஒரு சம்பவம் நடந்துச்சு, மது மருதுபாண்டியர் விழாவுல.
ம்.
இதே போலதான் தவெக தொண்டர்கள் வந்து பைக் ஊர்வலம் வரக்கூடாதுன்னு சொல்லி கலெக்டர் போலீஸ் உத்தரவிட்டும் கூட பைக் ஊர்வலத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க. பைக்கை பிடிச்சு வச்சோடனே பாருங்க என் பைக் எல்லாம் பிடிச்சு வச்சுட்டாங்க, அராஜகம் பண்ணுது போலீஸ் அப்படின்றாங்க. அப்ப எந்த ஒரு ரூல்ஸையுமே ரெகுலேஷனுமே ஃபாலோ பண்றது இல்லை அது தவெக அப்படின்றத ஆரம்ப புள்ளியில அப்பட்டமாக தெரிகிறது. இவர்களை பொறுத்த வரைக்கும் இது முதல் கைது அப்படின்றதுனால ஒரு பதற்றமும் படபடப்பும் வந்திருக்கு. இந்த இதெல்லாம் கைதே கிடையாது அப்படின்றத இவ்வளவு நாட்கள் போராடக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தெரியும். புதுசா வந்திருக்க தவெகவுக்கு இது புது அனுபவம்னால இது பிரம்மாண்டமான கைதாக மீடியா பலத்தோட அவங்க பிம்பப்படுத்துறாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
இல்ல, இதுல வந்து ஆளுநரை சந்தி சந்திப்பது வந்து அவர் கொள்கைக்கு முரண் சொல்லி குறிப்பாக ஐயநாதன் கூட, அவருக்கு ஆதரவாக பேசி வந்த ஐயநாதன் கூட இப்ப முரண்பட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த நகரம் எப்படி புரிஞ்சுது? ஏன்னா என்னதான் இருந்தா இன்னைக்குள்ள சிஸ்டம் வந்து அவரும் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபர் தான ஆளுநர் கூட, அவரிடம் புகார் கொடுக்க கூடாதுங்கிறது சரியா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
புகார் கொடுக்கலாம், அது சரிதான் அப்படின்னா எதற்காக பனையூர்ல செயற்குழு கூட்டி தீர்மானம் போட்டீங்க? ஆளுநர் என்பவர், அது எதிர்கட்சியினால் கூடிய ஆளுநர்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுறாங்க, ஆளுநர்களை வந்து தூக்கணும், ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்னு சொல்லி பனையூர்ல தீர்மானத்தை Vijay அவர்களே வாசித்தாரா இல்லையா? அப்போ ஆளுநர்கிட்ட அதிகாரம் இருக்கிறது, ஆளுநருக்கு பவர் இருக்கிறது அப்படின்னா அந்த தீர்மானத்தை நீங்க போட்டிருக்க கூடாது.
ம்.
அப்ப Vijay அவர்கள் சந்திப்பதற்கு முன்பு என்ன ஒரு கருத்தை சொல்கிறார்? ஆளுங்கட்சியை விட, அதாவது நம்ம ஆளுங்கட்சி கிட்ட போய் சொல்லி பார்த்தாச்சு, இனிமே சொல்லி பயன் இல்லைன்ற மாதிரி ஆயிருச்சு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு போய் ஆளுநர் ரவியை சந்திக்கிறாரு. அப்ப அவருடைய வார்த்தையிலிருந்து நம்மளால என்ன புரிஞ்சுக்கிற முடியுது? ஆளுங்கட்சியை விட நியமன போஸ்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார் அப்படின்றதான நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப ஆளுநர் பதவியே வேண்டாம் என்று ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தீர்மானம் போட்ட அதே Vijay ரெண்டு மாதத்துக்குள்ள ஆளுநரை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் எதனால ஏற்பட்டுச்சு? நீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா டிஜிபியை போய் பார்த்திருக்கலாமே, டிஜிபி பார்த்து அவங்க ஒரு மனுவை கொடுத்திருக்கலாம், அல்லது டிஜிபி ஆபீஸ்க்கு முன்னாடி ஒரு போராட்டத்தை பண்ணிருக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம ரவியை போய் பார்த்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க சொல்றீங்களே, அப்ப மாநில உரிமை பற்றி நீங்க பேசக்கூடிய நீங்கள் மாநில உரிமையில் இருக்கக்கூடிய காவல்துறையும் சட்ட ஒழுங்கையும் ஆளுநர்கிட்ட போய் ஒப்படைக்கணும்னு சொல்ல வரீங்களா? அப்போ இதுல முன்னுக்கு பின்முரணா இருக்கு பாருங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியும் ஆளுநர் ரவியை போய் சந்திச்சு மனு கொடுத்திருக்கிறாரு, Annamalai யும் ஆளுநர் ரவியை போய் சந்திச்சு மனு கொடுத்திருக்கிறாரு. ஏதாவது ஒரு மனுவுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? குறைந்தபட்ச தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி, இங்க பாருங்க ஏங்க இப்படி பண்ணிருக்கீங்க, எனக்கு வந்து மனு கொடுத்திருக்கிறாங்க, புகார் வந்திருக்கு, விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கோ டிஜிபிக்கோ தலைமைச் செயலாளருக்கோ அனுப்பியிருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. ஏன்னா அனுப்ப முடியாது, பவர் கிடையாது. ஆளுநருக்கு எந்த அதிகாரமே இல்லை என்று தெரிந்து கொண்டே இதை யாரெல்லாம் போய் ஆளுநரை பார்ப்பாங்க? BJP யை தான் பார்ப்பாங்க. BJP யினர் தான். நீங்க பாருங்க, Vijay அவர்கள் போய் பார்த்த பின்னாடி போய் Annamalai போய் பார்க்கிறாரு, Annamalai பார்த்த பின்னாடி தேசிய மகளிர் ஆணையம் போய் பார்க்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு பிளான் தான். ஏன் இந்த பிளான் சொல்றேன் அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண் அந்த புகார் கொடுத்த உடனே குற்றவாளி கைது செய்யப்படுகிறார். மூணு மணி நேரத்துக்குள்ள கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை இன்னைக்கு காவல்துறை விசாரிப்பதற்கு நேற்றைக்கே கோர்ட்ல மனு போட்டாங்க, எங்களுக்கு பத்து நாள் அவரை வந்து கஸ்டடி எடுக்கணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ ப்ராசஸ் என்பது நடந்துகிட்டு தான் இருக்கு. அரசு தவறு செய்தா, அதாவது மணிப்பூரை போலவோ இன்னும் பிற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை போலவோ, உன்னாவ் ரேப்பா இருக்கட்டும், ஹதராசுடைய ரேப்பா இருக்கட்டும், இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, குற்றவாளியை கைது செய்ய மாட்டாங்க. இப்படி அரசு பக்கம் தவறு இருந்தா அரசை எதிர்த்து போராடலாம். ஆனா இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அரசு இவ்வளவு வேலைகளை செய்கிறது, செய்தும் கூட இவர்கள் போய் இவர்கள் திட்டமிட்டு அரசுக்கு எதிரான பொய்களை பரப்புறாங்க. நீங்க கவனிச்சு பாருங்களேன், Anna University Issue வந்தோடனேயே அது மிகப்பெரிய பேசு பொருளா மாறணும். எப்படி கொல்கத்தா மாணவி வழக்கை போல பேசு பொருளாக மாற வேண்டும் என்று தேசிய பாஜக ஒரு உத்தரவு போடுறாங்க. இந்த Annamalai என்ன பண்றாரு, இதெல்லாம் எப்படி உருவாக்குறது, கைது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையடி போராட்டத்தை அதுக்கப்புறம் தான் நடத்துறாரு. இத்தனைக்கும் மன்மோகன் சிங் இறந்து விட்டார் என்பதற்காக எல்லா போராட்டத்தையும் ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி தேசிய தலைமை சொல்லியும் கூட இந்த போராட்டத்தை Annamalai பண்றாரு. என்னன்னா, இந்த சாட்டை ஏறி போராட்டம் மூலமாக நம்மளை காமெடியா பேசினா கூட இந்த விஷயத்தை பத்தி மக்கள் பேசுவாங்க அப்படின்றக்காண்டிதான். ஆனா அடுத்த நாளே ராமதாசும் அன்புமணியும் சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த விஷயம் பேசு பொருளா மாறுது. அப்ப இந்த விஷயம் பேசு பொருளா மாறினோனைய எப்படியாவது மறுபடியும் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைய பேசு பொருளா மாத்தணும் அப்படின்றக்காண்டிதான் விஜயை தட்டி எழுப்பி, அதுவும் பிரச்சனை நடந்து ஒரு வாரம் கழிச்சு விஜயை தட்டி எழுப்பி போங்க ஆளுநரை போய் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்றாங்க. ஆளுநரை சந்தித்ததன் மூலமாக விஜய் தன்னை பாஜக தான் இயக்குகிறது அப்படின்றத அப்பட்டமாக ஒப்புக்கொண்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
குறிப்பா இந்த எஃப்ஐஆர் லீக்குமே இப்ப நேற்று ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட நிறுவனமும் மன்னிப்பு மன்னிப்பு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல இரண்டு பொய்கள் வந்து திமுக அரசு மீது வைக்கப்பட்டுச்சு. ஒண்ணு என்ன அப்படின்னா, இங்க கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுக அமைச்சர்களோடு புகைப்படத்துல இருக்கிறார், அவர் திமுகவுடைய உறுப்பினர் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்ஐஆர் போலீஸ் வந்து லீக் பண்ணிட்டாங்க. இது போன்ற விவகாரத்துல எஃப்ஐஆர் வந்து லீக் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுமே குற்றவாளி திமுக காரர் என்பதற்காக அவரை தப்பிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, அந்த பெண்ணை கேரக்டர் அசோசியேஷன் பண்ண வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்காங்க அப்படின்றதான் BJP Annamalai, ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி இவருடைய குற்றச்சாட்டு. ஆனா இந்த ரெண்டுமே பொய்யாயிருச்சு. எப்படி பொய்யாயிருச்சு? திமுக உடைய இவர் உறுப்பினர் அப்படின்றது கிடையாது அப்படின்றத கோர்ட்டே வந்து தெளிவுபடுத்தியது. இந்த ஜட்ஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் தான் கல்யாணத்துக்கு போறேன், என் கூட நிறைய பேர் போட்டோ எடுத்துக்கிறாங்க, அப்படி போட்டோ எடுத்துக்கிட்ட நபர் குற்றவாளியாக இருந்தா அப்ப நானும் குற்றத்துக்கு உடந்தை அப்படி சொல்ல முடியுமா? போட்டோ வச்செல்லாம் ஆதாரமா கொண்டு வராதீங்க, இதெல்லாம் வந்து பொருந்தாத வாதம், திசை திருப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் நீதிபதிகளே மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. அது போக இந்த சென்னை கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய நிர்வாகி தான் இந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. அதையுமே நம்மளுடைய ட்ரைப் சேனலுடைய கரிகாலன் அவர்கள் யார் அந்த ஒரிஜினல் ஞானசேகரன் அப்படின்றத நேரடியா போய் வீடியோவே எடுத்து போட்டாரு. அப்ப அந்த அவங்க பரப்புன BJP பரப்புன நோட்டீஸும் பொய்யாயிருச்சா?
ஆம்.
சரி, இப்போ எஃப்ஐஆர் விவகாரத்துக்கு வருவோம். எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேசிய தகவல் மையம் என்ஐசி அப்படின்ற தேசிய தகவல் மையம் எஃப்ஐஆர் லீக் பண்ணது எங்க சைட்ல இருந்துதான், தமிழ்நாடு போலீஸுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. ஏன்னா இதைத்தான் நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகளும் சொன்னாங்க பிரஸ் மீட்லயே, நாங்க வந்து லீக் பண்ணல, போலீஸ் தரப்புல இருந்து லீக் ஆகவே இல்லை, தப்பு என்பது அந்த சாஃப்ட்வேர்ல தான் நடந்திருக்கு அப்படின்னாங்க. இன்னைக்கு அவர்கள் சொன்னதை போலவே பாத்தீங்க அப்படின்னா இங்க அதை அப்லோட் பண்ணும்போது பிளாக்னு சொல்லி காமிக்குது இங்க அந்த எஃப்ஐஆர் அப்லோட் பண்ணும்போது. ஏன்னா முதல்ல வந்து கையில வந்து எழுதுவாங்க எஃப்ஐஆர், காவல்துறை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஃபைல் போட்டு வச்சிருப்பாங்க, யாருக்கும் தெரியாது. ஆனா இப்போ எல்லாமே ஆன்லைன் மாத்திட்டாங்க. ஆன்லைன்ல மாத்தும் போது மற்ற மற்ற எஃப்ஐஆர் எல்லாமே வெளியில தெரியும், யார் வேணா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா இது போன்ற போஸ்கோ வழக்கு, இது போன்ற பாலியல் வழக்கு, இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடனே பிளாக் ஆயிரும், யாருமே பார்க்க முடியாது. அப்ப தமிழ்நாடு காவல்துறைக்கு இது அப்லோட் பண்ணும்போது பிளாக்ன்னு தான் காமிச்சிருக்கு. ஆனா டெல்லியில இருக்கக்கூடிய அந்த சர்வர்ல ஓப்பன்ல இருந்திருக்கு. அப்படி ஓப்பன்ல இருந்ததுனாலதான் சில ரெண்டு சேனல்கள், பெரிய சேனல்கள் ரெண்டு பேர் அந்த மீடியாக்கள் அதை டவுன்லோட் பண்றாங்க. கிரைம் நம்பர் ரிப்போர்ட்டை வச்சு டவுன்லோட் பண்ணி அதை வாட்ஸ்அப்லாம் பரப்புறாங்க. இப்படி பரவிய உடனே காவல்துறை உடனடியாக அதை பிளாக் பண்ண சொல்றாங்க, அதை பிளாக் செய்யப்படுது. அப்போ இந்த இடத்துல ஒன்றிய அரசு மேல நம்மளுக்கு டவுட் வருது. என்ன டவுட்டு? இது வரைக்கும் எத்தனையோ பாலியல் வழக்குகள் நடந்திருக்கு எல்லா இடங்கள்லையும், அது எப்படி இந்த வழக்கு மட்டும் ஓப்பன் ஆச்சு பிளாக் ஆகாம? அவங்க சொல்றாங்க கோடிங் மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னு. அது ஏன் இந்த வழக்குல மட்டும் கோடிங் மிஸ்டேக் ஆகுது? அப்ப இந்த வழக்குல அந்த கோடிங் மிஸ்டேக் ஆகி வெளியே வருது அப்படின்னா உடனடியாக Annamalai க்கு அது எப்படி தெரியுது? Annamalai எப்படி பிரஸ் மீட் கொடுக்குறாரு? அப்ப பிளான் பண்ணி இதை வந்து திட்டமிட்டு அரசுக்கு எதிராக ஒரு பிரச்சனையாக மாற்ற வேண்டும். எப்படி அவங்க குற்றவாளியை கைது பண்ணிடுவாங்க, எப்படி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. இப்ப இப்ப கூட பாத்தீங்கன்னா ரயில்ல வந்து காவிரியை தள்ளி விட்ட வழக்குல ரெண்டு முறை தூக்கு தண்டனை போடுங்கன்னு சொல்லிட்டு குற்றவாளிக்கு தமிழ்நாடு அரசு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு.
ஆமா.
அப்ப இது போன்ற தண்டனையை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அரசியல் பண்ண முடியாது. கொல்கத்தா மாணவி வழக்கை போலவோ டெல்லி நிர்பயா வழக்கை போலவோ இது பிரம்மாண்டமான ஒரு விஷயமா மாத்தினாதான் நமக்கு இங்க வந்து அரசியல் பண்ண முடியும். திமுகவுக்கு எதிராக ஒரு வாக்கு வங்கி உருவாக்க முடியும். நல்லா கவனிங்களேன், திமுகவுக்கு சமீப காலமாக பிரச்சனைகள் இருந்து எதிர்கட்சிகள் பெண்கள் ரீதியாக தான் வைக்கிறாங்க. ஏன்னா மகளிர் வந்து ஓட்டுகள் திமுகவுக்கு மொத்தமாக விழுது.
ம்.
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, கட்டணமில்லா பேருந்து வசதி கொடுத்துருக்குறாங்க. அப்ப இப்படியான இதெல்லாம் கொடுக்கும் போது பெண்களுடைய ஓட்டு திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதை எப்படியா தடுக்கணுன்ற கண்டிதான் Vijay தொடர்ச்சியாக பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லைன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றாரு. அதனாலதான் இந்த பிரச்சனை வந்து ஆரம்ப கட்டத்திலே முடிய வேண்டிய பிரச்சனையை F I R leak பண்ண வச்சு அவனுக்கு திமுக காரன்ற பட்டத்தை கொடுத்து இன்னைக்கு கூட Annamalai என்ன சொல்றாரு, அவனை வந்து ஏன் விட நீ நீ கட்சியிலிருந்து நீக்கலன்றாரு. கட்சியிலே இல்லாதவனை எப்படி நீக்க முடியும்? அப்ப நீங்க எஃப்ஐஆர் வந்து லீக் செய்தது தமிழ்நாடு அரசு அல்ல, தமிழ்நாடு காவல்துறை அல்ல, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய என்ஐசி தான் தெரிஞ்சிருச்சுல.
ம்.
யாராவது ஒருத்தர் தமிழ்நாடு அரசை கண்டித்த ஒருத்தர் அல்லது இவ்வளவு மீடியாக்கள் எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க கொந்தளிச்சாங்கல்ல, யாராவது ஒன்றிய அரசை நோக்கி கண்டனத்தை தெரிவிச்சாங்களா? ஒருத்தர் கூட கிடையாது. அப்ப எல்லாமே இங்க ப்ரீ பிளான்டா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இங்க பிரச்சனையை ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு, பாலியல் ரீதியாக அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நீதியை வாங்கி தரணும். அப்ப எப்படி நீதியை வாங்கி தரணும்? ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வைக்கணும் எதிர்கட்சிகள். ரெண்டாவது, அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அரசுக்கு எதிராக போராடணும். அரசு நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாணவிக்கு என்னென்ன செய்யணும், இனிமே எந்த மாணவி பாதிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ற கண்ணோட்டத்துல அரசியல் செய்யணும். ஆனா இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவை எப்படியாவது பெண்கள் மத்தியில மோசமான பேரை ஏற்படுத்தணும் அப்படின்றதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சிசிடிவி இல்லைன்றதான பிரச்சனை.
ஓகே.
சிசிடிவியை அங்க வந்து வைக்காததுக்கு காரணம் என்ன?
ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது அப்படின்னா அதுல ஒரு நிர்வாகம் இருக்கு. அந்த நிர்வாகத்துல மிகப்பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவர், அதாவது ரவி வேந்தராக இருக்கிறார். வேந்தரை விட துணைவேந்தருக்கு தான் அதிகாரம் அதிகம். அந்த துணைவேந்தரே அண்ணா பல்கலைக்கழகத்துல போடவே இல்லை. சரி, துணைவேந்தரை போடல, அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய பதிவாளர் இவர் அண்ணா ஆளுநர் ரவியால இல்லீகலாக அந்த பதவியில தொடர்பு கொண்டு இருப்பவர். இவர் தான் சிசிடிவிக்கு டெண்டர் கொடுக்கிறார், இவர் தான் சிசிடிவி எங்கெங்க வைக்கணும்னு சொல்றாரு. அப்போ இவர் தான் இங்க மிகப்பெரிய குற்றவாளியாக கருதப்படக்கூடியவர் நிர்வாக ரீதியாக. ஆனா இவர்களை யாராவது நோக்கி கேள்வி கேட்டாங்களா? இன்னைக்கு ஆளுநர் ரவியை போய் விஜய் சந்திக்கிறாரு. ஏங்க நீங்க வேந்தரா இருக்கிறீங்க, ஒரு துணைவேந்தரை போடலாம்லங்க, சிசிடிவி இல்லைன்னு சொல்றாங்க, பதிவாளர் வந்து இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு ஒரு பொருட்டாக இல்லாம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, உடனடியாக துணைவேந்தரை போட்டு நிர்வாகத்தை சீரமைப்பு வைங்க, சிசிடிவி எல்லா பக்கம் கொண்டு வாங்கன்ற கோரிக்கை வச்சாரா? வைக்கவே இல்லை. அப்ப இங்க ரவியை காப்பாற்றுகிறார்கள், தமிழ்நாடு அரசை பலி கொடுக்கிறார்கள். அப்போ சிசிடிவி வைக்க வேண்டும், துணைவேந்தரை நிரப்ப வேண்டும். அப்படி நிரப்புனாங்க அப்படின்னா அந்த துணைவேந்தர் தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக பல்கலைக்கழகத்தை கண்காணிக்கக்கூடிய எல்லா வேலையும் ஈடுபடுவார். அப்ப தலையே இல்லாம உடல் பாகங்கள் எப்படி செயல்படும்? அப்ப தலை இங்க இல்லாதது அந்த பிரச்சனையை பேசுங்க, அதன் மூலமாக அந்த பெண்ணிற்கு இதுக்கு அடுத்து ஒரு பெண் பாதிக்கப்படாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பேசுவாங்கன்னு பார்த்தா தொடர்ச்சியாக பொய் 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 பொய்யை மட்டுமே பரப்பி இங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருப்பதை போலவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத போல ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி உயிர்களுக்கே பெண்களை போக விடாமல் தடுத்து விடுவார்கள் என்ற அச்சம் என்னை போன்றவர்களுக்கு இப்ப ஆட்பட்டு கொண்டிருக்கு.
இந்த ஜோசப் விஜய் விஜய்ன்னு சொல்லி அவங்களும் பதிவு செய்திருந்தாங்க. அதாவது குறிப்பாக கவர்னர் மாளிகையிலிருந்து அறிவிப்பு அப்படி இருந்தது, அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது? நீங்க BJP பி டீம் சொல்ல ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, ஆனா அது அப்படி அல்லவே அவரையும் ஜோசப் விஜய் குறிப்பிடுறாங்களா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இந்த கர்ணன் படம் பாத்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு பாட்டு வரும், செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. எந்த ஆளுநரை நம்பி அஹ் இவர் போய் வந்து அறிக்கை கொடுக்கிறாரோ, குற்றம் சாட்டி அஹ் வந்து கடிதத்தை கொடுக்கிறாரோ, அதே ஆளுநர் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி முதுகில் குத்தி விட்டார். தன்னுடைய சுய ரூபத்தை ஆரிய புத்தியை காட்டி விட்டார் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆளுநர் ரவி கிட்ட விஜய் அவர்கள் கொடுத்த அந்த கடிதத்துல விஜய் தானே இருக்கு, அவருடைய கட்சி லெட்டர் பேர்லயே விஜய் தான் இருக்கு. இத்தனைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து முன்பாவது எச் ராஜா ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஜோசப் விஜய்ன்ற பேர்லயே லெட்டர் கட்ட வெளியிட்டாரு, ஜீசஸ் சேவ்ஸ் அப்படின்ற வார்த்தையெல்லாம் இருந்துச்சு. ஆனா கட்சி தொடங்கும் போது அப்படி இல்லை. அவர் வந்து அவருடைய லெட்டர் பேட்லயே அவர் பொட்டு வச்ச போட்டோ தான் இருக்கு. அதே மாதிரி அவருடைய பேரை விஜய் மட்டும்தான் போடுறாரு. அப்ப தன்னைத்தானே மாற்றிக்கிட்டாரு. எதற்காக மாத்துறாரு தெரியல. அப்படி மாத்துறதே ஒரு தப்பா தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா எச் ராஜா அப்போ ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு வராது மத ரீதியாக முத்திரை குத்திய போது நாமெல்லாம் அவருக்காக குரல் கொடுத்தோம் விஜய்க்காக.
ம்
அது எப்படி ஜோசப் விஜயா இருந்தா என்ன, அவர் வந்து முஸ்லீம் விஜயா இருந்தா கூட என்ன என்ன பிரச்சனை, அவர் சொல்வதற்கு பதில் சொல்லு அப்படின்றதா நம்ம துணையா இருந்தோம். ஆனா அதை கூட அவர் இன்னைக்கு மாற்றிக்கிட்டாரு. ஏன் மாற்றுறாருன்னு தெரியல. சரி மாத்திக்கிட்டாருல, அவர் மாத்தின பிறகும் எதற்காக ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்?
ம்.
அப்ப மத ரீதியாக இங்கே ஆளுநர் விஜயை முத்திர குத்துவதற்கு பார்க்க நினைக்கிறார் அப்படின்றதான இதுல இருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. ஏற்கனவே கிறிஸ்தவர்களுடைய பார்வை ஆளுநர் ரவிக்கு எப்படி இருக்கு? அவங்க எல்லாம் மிஷனரிகள், மத மாற்றம் வந்தவங்க, அவங்க வந்து இலவச பொருட்களை கொடுத்து நம்மளால மதம் மாத்துறவங்க, பொய்களை சொல்லி மதம் மாத்துறவங்க, இவங்க எல்லாம் நல்லவங்களே கிடையாது அப்படின்ற பார்வையை தான் கிறிஸ்தவர்கள் மீது ஆளுநர் ரவிக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பார்வையை தான் இன்னைக்கு விஜய் கிட்ட வைக்கிறாரு. அப்ப சில பேர் கேட்கிறாங்க, இல்லைங்க ஆதார் கார்டுல ஜோசப் விஜய் தானே இருக்கு, ஓட்டர் ஐடியில ஜோசப் விஜய் தானே இருக்கு, கட்சியை தலைமை ஆணையத்துல ஜோசப் விஜய் தானே பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் தேர்தல் நடத்தும் போது அவர் வேட்பாளர் அனுப்பாருல, அப்ப ஜோசப் விஜய்னு அவர் ஓட்டு கேட்பாரு, ஜோசப் விஜய்னு இவிஎம் மிஷின்ல இருக்கும். நீங்க ஏன் இப்ப சொல்றீங்க? உங்களுக்கு என்ன தேவை வந்திருக்கு?
ம்.
உங்ககிட்ட அவர் ஜோசப் விஜய்னு அடையாளமே படுத்தாத போது நீங்க ஏன் ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்துறீங்க? அப்போ இங்க யாரை நம்ப கூடாதோ அவர்களை விஜய் நம்புகிறார். அவருக்கு தக்க பதிலடியை ஆளுநர் மாளிகை ஆளுநர் சேர்ந்து வச்சுட்டாங்க. இனிமேலாவது ஆளுநரை நீக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையில விஜய் அவர்கள் உறுதியாக இருப்பாரா அப்படின்றது கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய் சொன்ன உடனே வந்து யார் யாரெல்லாம் கொந்தளிச்சாங்க? விஜயுடைய அப்பா சந்திரசேகர், ஏன் ஜோசப் விஜய் சொல்றீங்க, மத ரீதியா எங்களை பிரிச்சு பார்க்காதீங்க, விஜய் ஒரு தமிழன், விஜய் ஒரு இந்தியன் அப்படின்னு சொன்னார்ல. அதே போல இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய ராஜ்மோகன், விஜய் டிவியில இருக்கக்கூடிய ராஜ்மோகன், அவர் என்ன சொன்னாரு? ஜோசப் விஜயா இருந்தா எந்த விஜயா இருந்தா உனக்கு என்ன, பேசுனதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சாருல. இன்னைக்கு ஆளுநர் ரவி ஜோசப் விஜய்ன்னு போட்டாரு. ஒரு முறை இல்ல, இரண்டு முறை இல்ல, நான்கு முறை பதிவுகள்ல இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் மாறி மாறி வந்திருக்கு. அப்ப ஜோசப் விஜய்ன்னு சொல்லி சொன்ன ஆளுநரை இதே போல விஜய் அப்பா கண்டிப்பாரா? எதற்காக ஜோசப் விஜய்ன்னு சொல்றீங்க, அவர் வந்து இந்தியன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாரா? விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ராஜ்மோகன் ஆளுநரை கண்டித்து ஒரு வீடியோ வெளியிடுவாரா? வெளியிட மாட்டாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த டைம்ல இருந்தது வேற, இப்ப இருக்கிறது வேற. இப்ப இவங்க ஆளுநர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்க. ஆளுநர்கிட்ட சரண்டர் ஆன பிறகு ஆளுநரை எதிர்த்து அறிக்கை விடுவதற்கான துணிவுலாம் இவங்களுக்கு வராது. விட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாகும். அப்ப இங்க தன்னை ஜோசப் விஜய் என்று அடையாளப்படுத்தினாலும் கூட எதிர்த்து கேட்க திராணி இல்லாத ஒரு கட்சியாக தான், திராணி இல்லாத ஒரு தலைவனாக தான் ஒட்டுமொத்த தவெகவும் விஜய் இருக்கிறாங்க.
ஓகே, இது ஒரு இந்த விவாத சூழல் தாண்டி ஒரு பெண் சார்ந்தது, ஒரு பாலிவுட் சார்ந்தது. ஆனால் அதை வச்சு அத்தனை கட்சியும் அரசு செய்வதாகத்தான் ஒரு குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி பண்ணு.
நன்றி.